அழகன்ல உங்களை சந்திக்க வராரு எங்களோட கார்த்தி சார் ஒரு வாட்டி நம்மளோட ஸ்டைல அவரை வந்து வரவேற்கணுமே இல்ல உங்களை வந்து அவரோட ஸ்டைல வரவேற்க சொல்லுவா ஃபர்ஸ்ட் என்ன மாமா சௌக்கியமா நன்றி ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷம் எல்லா குடும்பத்தோட இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸோட இருக்கீங்க சோ ஹாப்பி டு சீ ஆல் ஆஃப் யூ பத்திரிகை தொலைக்காட்சி உடல் நண்பர்களுக்கும் வணக்கம் ஒவ்வொருத்தரும் பேசும்போது மேலகன் எவ்வளோ ஸ்பெஷல் எவ்வளோ ஸ்பெஷல்னு சொல்லிட்டே இருந்தாங்க நைன்டி சிக்ஸ்னு ஒரு படம் நம்ம எல்லாருமே ரொம்ப பாதித்த படம் அந்த கதை மட்டும் இல்லை அந்த கதையை வந்து அவர் பிரசன்ட் பண்ண விதம் அதில் இருந்த இசை அதில் இருந்த உரையாடல் அதுல ஒரு வார்த்தை தப்பா இருந்தா கூட அந்த படமே ஒர்க் ஆகாது அப்படி வந்து இழைச்சி அழைச்சி பண்ண ஒரு படம் அந்த படம் பார்த்துட்டு நான் பிரேம் சாட்டை கூப்பிட்டு நான் பேசியிருந்தேன் பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க ஒவ்வொரு ஷார்ட்டும் வந்து மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி சொல்ற மாதிரி நிறைய படங்கள்ல கிடைக்கிறது பெரிய வெற்றி படங்கள்ல கூட அது அமையறதில்லை பட் இந்த படத்துல இன்னைக்கு நம்ம மறக்க முடியாத ஒவ்வொரு காட்சி அவ்வளோ அழகா இருக்கும் அவர்ட்ட கூப்பிட்டு பேசியிருந்தேன் அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்து நம்ம ஜெய்பிஎம் டைரக்டர் ஞானவேல் சொன்னாரு ஏங்க உங்களுக்காக ஒரு கதை வச்சிருக்காரு உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறாரு பயப்படுறாரு மட்டும் சொன்னாரு இப்படி ஒரு மனுஷன் எனக்கு ஒரு கதை வேற எழுதி வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்கிறனால டபார் நானே மெசேஜ் போட்டேன் வேற யாருக்கும் போயிடக்கூடாது நமக்கு வரணுங்கிறதுக்காக ஸோ அவர் மெசேஜ் பண்ணி சொன்னேன் நம்ம மீட் பண்ணலாமா எனக்கு இந்த கத ரெடியாக தான் கொடுங்கன்னு சொன்னேன் அவர் வந்துட்டு ஒரு புக்கு கொண்டு வந்தாரு இந்த புக்கை கொண்டு புக்கை மட்டும் நீங்கள் படிச்சுருங்க அப்படின்னு சொன்னாரு சரிங்க அண்ணா இப்போ நடுவே நீங்க வேற எதாவது படம் பண்ணலையா அண்ணா நைன்டி சிக்ஸ் முடிச்சுட்டு ஆறு வருஷம் படம் பண்ணலைங்க அந்த மனுஷன் எப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் விட்டு வச்சாங்கன்னு தெரில வேறு இல்லை ப்ரொடியூசர்ஸ் தான் எப்படி விட்டு வச்சாங்கன்னு தெரில பட் அதுதான் பிரேம் ஒரு பணம் புகழ் பின்னாடி ஓடுற ஆள் இல்லை அந்த ஆர்ட்டுக்காகவும் அந்த எழுத்துக்காகவும் மட்டுமே இருக்கிற ஒரு அபூர்வ சில மனிதர்கள் இருப்பாங்களே அந்த மாதிரி பொருட்காட்சியில் வைக்கிற பீஸ் வேறு அப்படி ஒரு ஆள் வந்து ஒரு அழகான ஒரு ஸ்கிரிப்ட் கொண்டு வந்து கொடுத்தாரு ஸ்கிரிப்ட் படித்தேன் படிக்கிறதுக்கு ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு ஏன்னா அப்புறம் கண்டினியூஸாக ஷூட்டிங்கில் இருந்தேன் அந்த புக்கை படிக்கும் போதே ஒரு ஆறு இடத்துலயாவது கண்ணில் தண்ணி போயிட்டே இருக்கு இங்கே பேப்பர் நினஞ்சிருச்சேன்னு சொல்லி நான் இருக்கேன் படித்து முடிச்சுட்டா எனக்கு வந்து அந்த அந்த பு புக்கை பற்றி என்ன சொல்கிறதுனே தெரியல ஏன்னா மனசுக்குள்ளே வந்து சக்தி சொன்ன மாதிரி அவ்வளோ உணர்ச்சிகளை கொண்டு வருது நான் தேங்க்ஃபுல்லி நாங்கள் வந்து ஃபஸ்ட் ஜென்ரேஷனாக நான் அப்பா அம்மா வந்து கிராமத்துலேருந்து வந்தவங்க நான் சென்னையில் படிச்சிருக்கேன் பட் என்னோட ஹாலிடேஸ் ஃபுல்லாக கிராமத்தில் தான் இருக்கும் இந்த படம் வந்து இந்த புக்கு படிக்கும்போது எனக்கு இருந்த உணர்வு என்னென்னா இது தமிழ்நாடு இது நம்மளுது இல்லை இதுதான் நாம இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்துட்டே இருந்துச்சு அது கரெக்டாக கோவிடுக்கு அப்புறம் அதிக இந்த படம் கூட இந்த புக்கு கூட கோவிட்ல எழுதின புக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா கோவிட் வந்து அந்த பீரியட் நம்ம எல்லாருமே யோசிக்க வச்சிருக்கு நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் நம்ம அப்பா அம்மா என்ன இருக்காங்க அப்பா அம்மா கிட்ட பேசுகிறோமா அண்ணன் தம்பி கூட பேசுகிறோமா நம்ம சொந்தக்காரங்க கூட பேசுகிறமா நம்ம ஊருக்கு போகிறோமா நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோமா அந்த தேடல் எல்லாேருக்கும் இருந்துகிட்டே இருக்குது நான் இப்போ வந்து சென்னையில் ஒரு தீபாவளி பொங்கல்னா சென்னை காலி இங்கே யாருமே இருக்கிறது இல்ல டோல்கேட்டில் போய் நின்னம்னா அத்தனை வண்டி நிக்குது எல்லாரும் ஊருக்கு தான் போயிட்டு இருக்காங்க எல்லாருக்குமே ஒரு தேடல் இருக்குது நம்மளுடைய ரூட்ஸ் என்னவோ அதை விட்டுறக்கூடாதுங்கிற தேடல் இருக்குது அதை மிக கச்சிதமாக கேப்சுலேட் பண்ற பண்ணுற படமாக நான் மேலகன் பார்க்குறேன் அண்டு இந்த படம் வந்து படம் பார்த்தவங்க ஒவ்வொருத்தரா வந்து பிசினஸ்ல பாக்குறாங்க அப்ரிசியேட் பண்றாங்க எப்படிங்க இந்த கதையை தேர்ந்தெடுத்தீங்கன்னாங்க இவ்வளவு கமர்ஷியலான ஒரு படம் இது ஏங்க நான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னேன் ஆக்ஷனும் காதல் காட்சி மட்டுமே கமர்ஷியல் ஃபிலிம் கிடையாது இல்லையா ஸோ அந்த மாதிரி இதுல வந்து அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் இந்த இந்த படம் பேசுது ஸோ அந்த வகையில் இந்த படம் எனக்கு கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதுக்கப்புறம் எங்க அண்ணன் மேட்டருக்கு வரேன் அவர் என்னமோ என்ன அண்ணன்ட்டார் அருண் சாமி சார் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க

அந்த ஒவ்வொரு நைட்லையும் அருண்சாமி சார் கூட உட்காந்து நாங்கள் பேசிட்டு இருந்த விஷயங்களாகட்டும் ஏன்னா அவரே பேசிட்டு இருந்தாரு நான் கேட்டுருந்தேன்னு சொன்னால் அவர் கோவப்படுவார் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிட்டு இருந்தோம் ராஜகிரண் சார் ராஜகிரண் சார்லாம் வந்து ஒரு கதையை ஓகே பண்றதே அவ்வளோ பெரிய விஷயம் அவர் வந்து தம்பி இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலான படம் இந்த படத்துல இந்த கதை அதில் எழுத்துட்டு இருக்கிற ஒரு விஷயமும் மிஸ் ஆகாம கொண்டு வந்து சேர்த்துட்டோம்னாலே போதும் அதான் பெரிய விஷயம்னாரு ஸோ நானும் அருண்சாமி சார் நாங்கள் பேசும்போது இந்த சீனில் இருக்கிற இந்த அழகு குறையாம நம்ம என்ன பண்ணிட முடியும் அதை ஒரு செக் ஒரு சின்ன பெசகு கூட மிஸ் பண்ணிடாமல் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்குறதான் ஐ திங்க் எங்களோட கான்வர்சேஷன் மோஸ்ட்டு அதை பற்றியே இருக்கும் அண்டு இன்னொரு விஷயம் வந்து சாமி சார் சொன்னது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அவர் ஒரு வில்லேஜ் பாய் அப்படிங்கிறாரு அவர் வில்லேஜ் பாய் மாதிரி அங்கே இருக்காரு யார் சொன்னாலும் ஒத்துக்க நான் இன்ன வரைக்கும் ஒத்துக்கல ஆனால் அவருக்கு அவ்வளோ ஒரு கனெக்ட் இருக்குது அவ்வளோ ஒரு மெமரிஸ் இருக்குது தஞ்சாவூரில் போய் அங்கேயே இருந்து அந்த படம் ஃபுல்லாக நாங்கள் ஷூட் பண்ணது அந்த ஃபஸ்ட் டே வந்து நான் கேட்டுட்டு இருந்தேன் எங்க தஞ்சாவூருக்குன்னு ஸ்லாங் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன் இல்லைங்க சுத்தமான தமிழ்னா தஞ்சாவூர்ல பேசுதான் சுத்தமான தமிழ் மற்ற எல்லா ஊர்லயும் ஆக்சென்ட் இருக்கும் பட் சுத்தமா கிளீனா இருக்கிறது தஞ்சாவூர் தான் சொன்னாரு அப்ப அங்க ஒரு தமிழ் டீச்சர் ஒருத்தங்க இருந்தாங்க அவங்க கூட்டி வந்து எங்கட விட்டாங்க அவங்க ஏ வாப்பா அப்படின்னாங்க ஓ இதுதான் தஞ்சாவூரா நான் அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன் நான் அதாவது வெள்ளந்தியா ஒரு சின்ன ஒரு பிளாக் கூட இல்லாம நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்காம அப்படி அப்படி அன்பை கொட்டுறது இருக்கு அது அந்த ஒரு செகண்டில் புரிஞ்சுது அது அதை பிடிச்சிக்கிட்டு தான் படம் ஃபுல்லாக நான் ட்ராவல் ஆனேன்னு சொல்லலாம் அண்டு சார் ஒரு அடுத்து அழகாக சொல்லியிருந்தார் ரெண்டு பேர் உட்காந்து பேசுகிறதே ஒரு ஒரு அழகான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொன்னார் அந்த மாதிரி வந்து முன்ன ரொம்ப நாள் கவர்னா சந்திக்கிற ரெண்டு பேர் பகிர்ந்துக்கிற அவ்வளோ விஷயங்கள் இருக்கும் அதில் அவ்வளோ சுவாரஸ்யம் இருக்க முடியும் அதை வந்து எப்படி தான் இந்த மனுஷன் எழுதுனாருனே தெரியல அதுவும் ஆரே நாளில் எழுதினேன் அப்படின்னு இது என்னமோ வந்து அப்படியே ஒரு ஃப்ளோவில் எழுதின ஒரு கதைன்னு நினைக்கிறேன் ஸோ இந்த படம் நடித்தது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் அண்ட் டுவெண்ட்டி செவன்த் இந்த படம் வரப்போகுது இட் வில் பி அன் அதர் ஸ்பெஷல் ஃபில் நைன்டி சிக்ஸ் எந்த அளவுக்கு ஸ்பெஷல் ஃபில்மோ அந்த அளவுக்கு இந்த படமும் ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஃபில்மா இருக்கும்னு நான் நம்புகிறேன் அண்டு முக்கியமாக கோவிந்தாஸ் இந்த மியூசிக் பற்றி சொல்லணும் நைன்டி சிக்ஸ் காதலை காதலை வந்து இன்றைக்கும் எல்லாரும் ஒய்ஃபுக்கும் லவருக்கும் வச்சுருக்கிற ரிங் டோன் வந்து காதலே காதலேன்னு அந்த பாட்டு தான் இருக்கு அந்த மாதிரி அவங்க ஊருக்கு போகும்போது இந்த படத்தோட பாட்டை கேட்டுட்டு போகாமல் இருக்க மாட்டாங்க அண்ட் அகைன் கமல் சாருக்கு பெரிய நன்றி சொல்லணும் அவருடைய அந்த ஒரு லயன்ஸ் வாய்ஸ்ன்னு சொல்கிறதா அவர் பாடி கொடுத்தது அந்த படத்தில் வர ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம் அதுக்கு அவர் ஆட் பண்ண வேல்யூ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது ஸோ சார் நம்ம உலக நாயகன் அவர்களுக்கு மறுபடியும் உங்க எல்லோரும் முன்னாடி நான் நன்றி சொல்லணுன்னு நினைக்கிறேன் அண்டு இந்த கதை அழகாக வந்து சேரணும் அப்படிங்கும்போது நைன்டி சிக்ஸில் இருக்கிற எல்லா ஒவ்வொரு பொக்கிஷம் ஒவ்வொரு ஒவ்வொரு டெக்னீஷியனும் அப்படியே இந்த படத்துக்குள்ளே வந்தது மகி வந்ததாகட்டும் இல்லை கோவிந்த் வசந்தா வந்ததாகட்டும் எடிட்டர் ஆகட்டும் அவங்க அப்படியே இந்த படம் அந்த இந்த கதையே அவங்கள தேர்ந்து அந்த கதை என்னென்ன தேவையோ அதை ஒவ்வொன்றா கிச்சனே சொல்லலாம் ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப ரேர் ஃபில்மாவே நான் பார்க்குறேன் ஸோ இட்ஸ் வெரி வெரி ஸ்பெஷல் ஃபார் ஆல் ஆஃப் எஸ் அண்ட் டி அண்ணா கிட்ட கொடுத்துட்டா பிரச்சனையே இருக்காது இந்த படம் எப்படி வரணுமோ மிஸ் ஆகாமல் கரெக்டாக வந்துடும் கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துருவாங்கன்னு நம்பிக்கை இருந்துச்சு அந்த வகையில் இந்த கதைக்கு என்னென்ன தேவையோ அத்தனை விஷயங்களும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து

இவ்வளோ காசை யாராவது பேக்கில் வைப்பாங்களா பர்சில் தானே வைக்கணும் அவர் வேறு சாப்பிட்டுருக்காரு அவர் எழுப்பணும் எப்படி எழுப்புறது அதான் கொஞ்சம் சூத்தா பாட்டியை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸில் வச்சு விடணும் அந்த வார்த்தை எனக்கே புதுசாக இருந்துச்சு இப்படிதான் பேசுவாங்களான்னா இல்லை எங்கள் ஊர்ல தான் பேசுவாங்க அப்படின்னு சொன்னாங்க ஸோ இந்த யதார்த்தம் இருக்கு இல்லையா எந்த ஒரு ஸ்கிரீன் இல்லாமல் ஃபில்டர் இல்லாம நம்ம நோ ஃபில்டர்னு போடுவோம்ல ஹேஷ்டேக்ல அந்த மாதிரி நோ ஃபில்டர் சோன்ல இருக்க ஒரு கேரக்டர் நம்ம ஊர்ல பொதுவாக ரொம்ப நல்லவனா இருக்கணும் பாசமா இருக்கிறவனை வந்து ஏமாலின்னு சொல்லிடுவோம்

ஏன்னா அந்த ஒரு பாட்டு பாடினோடனே அப்படியே எல்லா ஃபீலிங்ஸும் கொட்டிட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜா சார் பாடல்கள் வந்து யூஸ் பண்ணி இந்த படத்துலயும் அந்த மாதிரி நாங்கள் எதாவது எதிர்பார்க்கலாமா ராஜா சார் மியூசிக் இல்லாமல் இவர் கதை எழுத மாட்டாருன்னு நினைக்கிறேன் இந்த படத்துலயும் இந்த மாதிரி ஒரு விஷயம் வச்சிருக்காரு அது ரொம்ப அழகான ஒரு வரும் அதனால நீங்க அதை படத்துல பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அண்ட் வந்து நான் கேட்டேன் ஏங்க இது வந்து அபவ் தேர்ட்டி ஃபைவ்ல இருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் டுவெண்ட்டிஸ்ல இருக்கிற பசங்களுக்கு பிடிக்குமா இந்த மாதிரி ஒரு நாஸ்டாலஜிக்கான ஒரு கதை பிடிக்குமான்னு கேட்டா இல்லைங்க நான் ஃப்ரெண்ட்ஸ் சின்ன சின்ன பசங்கிட்ட வந்து படிக்க ஆரம்பித்தேன் அட பாவிகளா நீங்க இவ்வளோ சந்தோஷமா வாழ்ந்துருக்கீங்களா நான் எல்லாருமே ஃபோனுக்குள்ளேயே இருக்கோம் எங்களுக்கு இந்த அவுடோர் லைஃபே தெரியல அப்படின்னு சொன்னாங்க இந்த மாதிரி சொந்தங்கள் இருக்குன்னு தெரியலன்னு சொன்னாங்க ஏன்னா எல்லாருமே சிங்கிள் ஆயிடுச்சு ஸோ அப்போ அத்தை மாமா சித்தப்பாங்கிற அந்த சொந்தங்களும் இல்லாமல் போயிடுது கசின்ஸுங்கிற விஷயமே இல்லாம போயிடுது இல்லையா ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்குமே இது ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நான் நம்புறேன் ஓகே ஸோ நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம் வந்து பண்ண ஒரு தெரப்பி மாதிரி அங்கே போய் பார்க்கலாம்னு நினைக்கிறேன் சார் இந்த படத்தை அண்ட் சரி ஏதோ உங்களை ரொம்ப தொல்லை பண்ணுற தொல்லை பண்ணுறேன்னு சொல்லிட்டே இருந்தார் அவர் படத்தில் இருக்க மாதிரியே தொல்லை பண்ண என்ன அப்படி தொல்லை பண்ணீங்க என்னங்க நைட் ஷூட்டிங் போயிட்டு வருவோம் நைட் ஷூட்டிங் போயிட்டு வெறும் வயத்தில் தூங்க முடியுமா தூங்க முடியாது காலைல சாப்பிடணும் இவர் தூங்குறேன் தூங்குறேன் பாரு அப்புறம் காலைல எழுப்பி வாங்க சார் சாப்பிட போகலான்னு சொல்லி சாப்பிட்டு போய் தூங்க வச்சிருவேன்

காலையில் எட்டு மணிக்கு பிரியாணி சாப்பிடுறீங்களா காலையில் எட்டு மணிக்கு பிரியாணி அதாவது தம் திறந்த உடனே சார் கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்தாரு நன்றி சார் நல்லா சாப்பிட்ருக்கீங்களா சாப்பிடு சந்தோஷமாக நாங்கள் சந்தோஷமாக வேலை செஞ்சு தான் மக்கள் சந்தோஷமா படம் பார்க்க முடியும் அதனால் நாங்கள் ரொம்ப ஹாப்பியாகவே இருந்திருக்கோம் ஆனா நீங்க பிரியாணி சாப்பிட்ற அழகாக நாங்கள் தான் அவ்ளோ பார்த்து ரசிச்சிருக்கோமே சார் அது எட்டு மணிக்கு பார்த்தா நல்லா தான் இருக்கும் சரி ஓகே ஒரே ஒரு விஷயம் தான் நீங்கள் மேலே இருக்கீங்க அவர் கீழே இருக்கார் இப்படி மாற்றி மாற்றி இருக்கும்போது நான் மாற்றி மாற்றி சப்போர்ட் பண்ணுவேன் இருந்தாலும் அவர் பக்கம் நியாயம்னு ஒன்று இருக்கும்ல இல்லை அதை கூப்பிட்டு தானே கேட்குறோம் சார் வாங்க சார் நீங்கள் மேலே வாங்க சார் என்ன அழகாக இருக்குது இதை பார்க்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது எனக்கு இருந்து பார்க்க கீழே நிறைய ஆக்ஷன்லேயே சொல்லிட்டு இருந்தாங்க சார் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்க போல இருக்கு சார் இல்லை சார் என்ன என்ன எனக்கு ஒரு கடைசியில் பேசுகிறாரு என்னமோ சொல்லிட்டு போயிடலாம் அதுக்காக நான் வந்து அதனால தான் உங்களை வந்து நான் பாருங்க மேலே கூப்பிட்டேன் கடைசியா அப்படி முடிக்க விட மாட்டோம் உங்க தரப்ப சொல்லிரணும் அப்படினு இது வந்து அவர் சொல்றதே பெட்டர் நினைக்கிறேன் நான் என்ன சார் இப்படி சொல்லிடுங்க பட் இட் இஸ் சோ குட் டு see both of you on screen அது ஒரு மாதிரி ஒரு கலாட்டா ஒரு மாதிரி அழகா இந்த கெமிஸ்ட்ரி எல்லாம் ரொம்ப ஓவர் யூஸ் ஆயிடுச்சு சார் அது எப்படி சொல்றேன்னு தெரியல ஒரு அழகியோன்யமா ஒரு அன்பா ஒரு பாசப்பிரப்பு ஒரு அந்த மாதிரி ஒரு குடும்பத்து கதையில பாக்கும்போது அவ்வளோ அழகா இருக்கு இட் வாஸ் பிரில்லியன் டு வாட்ச் யூ ஆன் ஸ்கிரீன் அண்ட் ஐ எம் ஷியோர் இது ஒரு பெரிய திருவிழாவா எங்க எல்லாருக்குமே வந்து இருக்க போகுது சோ மெய்யழகன் டீம் வந்து மேடைக்கு அழைக்கிறோம் பிளீஸ் ஜாயின் அஸ் ஆன் ஸ்டேஜ் ஃபார் அ போட்டோ ஆப்பர்ச்சுனிட்டி கார்த்திக் சார் தேங்க்யூ தேங்க்யூ